வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். நாட்டில் எரிபொருள் நெருக்கடி இல்லை, கனியவள கூட்டுத்தாபனம். இந்தியாவிலிருந்து நானூற்றி நாற்பது மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி. வடமாகாணத்தில் திடீர் சுகவீனத்தால் உயிரிழந்த சிலருக்கு எலிக்காய்ச்சல் உறுதி. இம்ரான் கானின் மனைவிக்கு பிடியாணை. இனி விரிவான செய்திகள். நாட்டில் எரிபொருள் நெருக்கடி ஏற்படுவதற்கான எவ்வித வாய்ப்பும் இல்லை என கனியவள கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டி ஜே ராஜகருணா தெரிவித்துள்ளார். யுனைடெட் பெட்ரோலியம் நிறுவனத்தினால் இறக்குமதி செய்யப்பட்ட முப்பதனாயிரம் மெட்ரிக் டன் எரிபொருட்களுடன் நாட்டை வந்தடைந்த கப்பல் மீள அனுப்பப்பட்டமை தொடர்பில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கப்பல் மீள அனுப்பப்படவில்லை, மீள சென்றுள்ளது. அந்த கப்பலில் பதினைந்து மெட்ரிக் டன் பெட்ரோலும் பதினைந்து மெட்ரிக் டன் டீசலும் இருந்துள்ளது. உண்மையிலேயே இந்த கப்பல் கனியவள கூட்டுத்தாபனத்திற்கு எரிபொருள் விநியோகிப்பதற்காக நாட்டிற்கு பிரவேசிக்கவில்லை. இந்த கப்பல் திரும்பி சென்றதன் காரணமாக இலங்கைக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. நாட்டின் தேவைக்கு ஏற்ப எரிபொருள் தொகை காணப்படுகிறது. ஆகவே நெருக்கடியின்றி எரிபொருளை விநியோகிக்க முடியும் என கனியவள கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டி ஜே ராஜகருணா தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து கடந்த ஒன்பதாம் திகதி முதல் நானூற்றி நாற்பது மெட்ரிக் டன் அரிசி தொகை தனியார் துறையினரால் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. உள்நாட்டு சந்தையில் நாட்டரிசி உள்ளிட்ட பல்வகையான அரிசிக்கு ஏற்பட்டுள்ள தட்டுப்பாட்டை நிவர்த்திப்பதற்காக அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமைய இறக்குமதி அனுமதி பத்திரமின்றி அரிசியை இறக்குமதி செய்வதற்கு எதிர்வரும் இருபதாம் திகதி வரை தனியார் துறையினருக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. அதே நேரம் அரிசிக்கான அதிகபட்ச விற்பனை விலையை நிர்ணயித்த நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் அதிவிசேட வர்த்தமானியும் வெளியிடப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் திடீர் சுகவீனம் காரணமாக உயிரிழந்த சிலருக்கு எலிக்காய்ச்சல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அவ்வாறு உயிரிழந்தவர்களில் இரத்த மற்றும் சிறுநீரக மாதிரிகள் தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவுக்கு அனுப்பப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த மாதிரிகளில் சிலவற்றில் எலிக்காய்ச்சல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் துசானி தபரேரா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக விருத்தியடைந்த குறைந்த அழுத்த பிரதேசம் வலுவிழந்து வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் மேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேலும் வடக்கு மாகாணத்தில் சில பகுதிகளில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதேவேளை ஊவா மாகாணம் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சில பகுதிகளில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்தில் கரையோர பிரதேசங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை மத்திய சப்ரகமுவ, தென் ஊவா மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் மனைவி புஷ்ரா பீபியை கைது செய்ய பாகிஸ்தான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. சட்டவிரோதமான முறையில் அரசு சொத்துக்களை அன்பளிப்பாக விற்பனை செய்த குற்றச்சாட்டிற்காக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இம்ரான்கானை விடுவிக்க கோரி கடந்த மாதம் பிடிஐ கட்சி நடத்திய போராட்டங்களில் புஷ்ரா பீபி முக்கிய பங்கு வகித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.